யாரெல்லாம் இந்த பூண்டு பால் தினம்தோறும் சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் கிடைக்குது, இல்லை இதனால் அசிடிட்டி இல்லை கேஸ் ட்ரபுள் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா? நாட்டு பூண்டு அப்படின்னு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம், மலை பூண்டு. இதில் முக்கியமாக இந்த ஹிமாலயன் கார்லிக் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பல் பூண்டு, ஒரே ஒரு பல் இருக்கும், நம்ம உரித்து அதை வந்து பயன்படுத்தலாம். அதில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. பூண்டு உணவில் நம்ம சேர்க்கும்பொழுது அதிகமான சுவை நமக்கு கொடுக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம எந்த வகையான உணவுகள் செய்தாலும் அதில் பூண்டு சேர்த்து நம்ம சமைக்கும் பொழுது அதோட சுவை தனியாக இருக்கும், உடலுக்கும் அது நல்லது. இரவு நேரத்தில் நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன், வயிறு வந்து ரொம்ப உபசமாக இருக்கும், அந்த அசிடிட்டி ஆசிட் செக்ரேஷன் நெஞ்சு பகுதி வரைக்கும் வந்துட்டு போகுது, ஜெர்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு பால் இரவு நேரத்தில் எடுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம இதை குடிக்கலாம். அந்த பூண்டும் சாப்பிட்டுட்டு அந்த பாலை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் உடலில் ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய பெயின், ஸோ உடலில் ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். Cosmo Health வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, சித்த மருத்துவர். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல இருந்தே நம்ம பயன்படுத்திட்டு வர ஒரு விஷயம்தான், அதுதான் பூண்டு பால். இந்த பூண்டு பால் அப்படின்ற இந்த விஷயத்த யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, எத்தனை நாட்கள் இதை பயன்படுத்தலாம், இதனோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். பூண்டு பால் தினந்தோறும் நம்ம குடிக்கலாமா? யாரெல்லாம் இந்த பூண்டு பால் தினம்தோறும் சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் கிடைக்குது, இல்லை இதனால அசிடிட்டி இல்லை கேஸ் ட்ரபுள் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா? இந்த கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யார் யாரெல்லாம் பூண்டு பால் எந்த அளவுக்கு குடிக்கலாம், தினம்தோறும் இதை பயன்படுத்துவதால என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பூண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா மிகுந்த மருத்துவ குணங்கள் இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா நிறைய வகைகள் இருக்கு. ஸோ நாட்டு பூண்டு அப்படின்னு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம், மலை பூண்டு. இதுல முக்கியமாக இந்த ஹிமாலயன் கார்லிக் அப்படின்னு சொல்றோம். ஒரு பல் பூண்டு, ஒரே ஒரு பல் இருக்கும், நம்ம உரித்து அதை வந்து பயன்படுத்தலாம். அதுல அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ பொதுவாகவே பூண்டில் இருக்கக்கூடிய அலிசின் நம்ம இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது, உடல் எடை குறைப்பிற்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ இதை நம்ம ரெகுலராக பூண்டு உணவில் நம்ம சேர்க்கும்பொழுது அதிகமான சுவை நமக்கு கொடுக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம எந்த வகையான உணவுகள் செய்தாலும் அதில் பூண்டு சேர்த்து நம்ம சமைக்கும் பொழுது அதோட சுவை தனியாக இருக்கும், உடலுக்கும் அது நல்லது.
நம்ம கவனித்து பார்த்தோம்னா தெரியும், இந்த அசைவ உணவுகள் சமைக்கும்பொழுது நான்வெஜ்லாம் நம்ம குக் பண்ணுறோம்னா கண்டிப்பாக அதில் பூண்டு இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த கொலஸ்ட்ரால் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு நமக்கு பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சியிலிருந்து உடலோட ஒவ்வொரு ஆர்கன்ஸ், இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வலிமையாக இருப்பதற்கு, ஸ்ட்ரென்தனாக இருக்கிறதுக்கு, ஸ்ட்ரென்தன் செய்யறதுக்கும் நமக்கு பூண்டு பயன்படுது. இந்த பூண்டு பால் யாரெல்லாம் குடிக்கலாம், எந்த நேரத்தில் குடிக்க வேண்டும்? பொதுவாக எல்லாருமே நைட்ல தான் அந்த பூண்டு பாலை நம்ம குடிப்போம். சரி, இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பால் நம்ம எடுத்துக்கணும். காய்ச்சிய பால், ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சிருக்கிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கலாம். 5-6 பற்கள் பூண்டை உரித்து அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். இப்போ இதை நம்ம இது கூட வேற என்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மிளகு, ஒரு 2-3 சிட்டிகை அளவு மிளகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா பாயில் பண்ணணும். பூண்டு வந்து அந்த பால்லேயே நல்லா வேகணும். ஸோ வெந்த பிறகு அதை எடுத்து இந்த பாலும் நம்ம குடிச்சிட்டு இந்த பூண்டும் ரெகுலராக இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பூண்டு பால் இரவு நேரத்தில் நம்ம எடுக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குது? பொதுவாக நிறைய பேருக்கு இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும். அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நெஞ்செரிச்சல், சாப்பிட்ட பிறகு வயிறு உப்புசமாயிடுது, கேஸ் ட்ரபுளாக மாறுது, சாப்பிட்ட உடனே அதிகமான காற்று பிரியிற மாதிரி இருக்குங்க. இரவு நேரத்தில் நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன், வயிறு வந்து ரொம்ப உபசமாக இருக்கும், அந்த அசிடிட்டி, ஆசிட் செக்ரேஷன் நெஞ்சு பகுதி வரைக்கும் வந்துட்டு போகுது, ஜெர்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு பால் இரவு நேரத்தில் எடுக்கலாம். இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் குடல் பகுதியில் பிரச்சனை இருக்கு, லார்ஜ் இன்டெஸ்டைன் ப்ராப்ளம், பெரும்பாலும் இந்த அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இரவு நேரத்தில் இந்த பூண்டு பால் நான் சொன்ன மாதிரி மிளகுத்தூளும் நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்து இரவு நேரத்துல குடிச்சுக்கிட்டே வரும்பொழுது இந்த அப்பண்டிசைட்டிஸ்னா என்ன, அதுல வந்து அப்பண்டிக்ஸ்ல ஏற்படக்கூடிய ஒரு வகையான இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அழற்சி அப்படின்னு சொல்றது. ஸோ அழற்சி நோய், அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த அழற்சியை எதிர்க்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பூண்டுக்கு நிறையவே இருக்கு. ஸோ இதை நம்ம இரவு நேரத்தில் பாலோடு சேர்த்து எடுக்கும்பொழுது இந்த அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்ற ப்ராப்ளம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸ்பெஷலி நம்ம எதுக்காக பார்த்தோம்னா இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்கு இல்லைங்களா, ஸோ லார்ஜ் இன்டெஸ்டைனோட கட் ஹெல்த்துக்கு ஓவராலாக நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு பூண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூண்டு பால் இரவு நேரத்தில் இப்படி குடிக்கலாம். இதுவே எனக்கு வந்து மூட்டு வலி பிரச்சனை இருக்குங்க, ஜாயிண்ட் பெயினுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம்? மூட்டு வலி இருக்கக்கூடியவர்கள் காலை நேரத்தில் இதை எடுக்கலாம். ஸோ மூட்டு வலின்னு சொல்றது வாதம்.
இந்த வாதம் அதிகரித்து நம்ம மூட்டுக்களை வலி ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த வாதத்தை நம்ம சமநிலைப்படுத்தி ஸோ இதற்கு எப்படி நம்ம பூண்டை பயன்படுத்தலாம் இதையும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி பால் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 2 கிராம்பு. ஸோ ஒரு 5-6 பற்கள் பூண்டு சேர்த்துட்டு 2 கிராம்பு, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதில் சேர்க்கணும். ஸோ சேர்த்துட்டு நம்ம நல்லா பாயில் பண்ணி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம இதை குடிக்கலாம். அந்த பூண்டும் சாப்பிட்டுட்டு அந்த பாலை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் உடலில் ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய பெயின், ஸோ உடலில் ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆர்த்ரைட்டிஸ் நிறைய பேருக்கு இருக்கும். இதில் முக்கியமாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதற்குமே நம்ம வந்து பூண்டு பால் ரெகுலராக பயன்படுத்திகிட்டே வரலாம். ஸோ தினம்தோறும் இந்த கிராம்பு சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து இந்த பூண்டு பாலை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஜாயிண்ட் பெயின் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா இன்னொரு விஷயம், அதாவது இந்த டைஜஷன். ஒரு சிலருக்கு காலையில் உணவு எடுத்திருப்பாங்க, இரவு வரைக்குமே எனக்கு பசியே இல்லை, ரொம்ப மந்தமாக இருக்குது, அந்த டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபயர் நமக்கு இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான், ஸோ அப்போ அது வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பித்தம் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியாக டைஜஷன் ஆகாது. ஸோ உணவு எடுத்து காலையில் எடுத்தது இன்னும் மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பூண்டு பாலை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ இதே மாதிரி பூண்டு ஒரு 5-6 பற்கள் எடுத்துட்டு பால் கொஞ்சம் எடுத்துட்டு இதில் நம்ம சுக்கு பொடியை சேர்க்கணும். ஸோ ஒரு 2-3 சிட்டிகை அளவு சுக்கு பொடி பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம காலை உணவு எடுத்த பிறகு இதை பயன்படுத்தணும். ஸோ இந்த பூண்டு பாலை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது டைஜஷன் நமக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது எடுத்து ஒரு 2 மணி நேரத்தில் நமக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். ஸோ ரொம்ப நேரமாக எனக்கு வந்து வயிறு உபசமாகவே இருந்ததுங்க, ஏதோ ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ ரெகுலராக இந்த மாதிரி சுக்கு பொடி சேர்த்த பூண்டு பால் நம்ம பயன்படுத்தும் போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீர்ணம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. இரவு நேரத்தில் நான் யாரெல்லாம் பூண்டு பால் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னேன். இதுல முக்கியமாக இந்த பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, இந்த பைல்ஸோ ஃபிஸ்டுலா இருக்கு, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இரவு நேரத்தில் இந்த பூண்டு பாலை பயன்படுத்தலாம். இதுல வேறு என்ன மூலிகை சேர்க்கலாம்? இந்த இரவு நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு, ஸோ டைஜஷன் வந்து நார்மலாக இல்லை, பைல்ஸ் ஃபிஸ்டுலா பிரச்சனை இருக்குது, மார்னிங் எனக்கு மோஷன் போகும்போது அந்த ஆசனவாய் பகுதியில் ரொம்ப எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ இந்த பூண்டு பாலோட ஒரு முழு வெற்றிலை போட்டணும். ஸோ பால் கொதிக்கும் போதே வெற்றிலை போடணும். அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் சீரகம் சேர்க்கணும். ஸோ 5-6 பற்கள் பூண்டு, ஸோ ஒரு முழு வெற்றிலை போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு இந்த பால் பூண்டும் சேர்த்து நம்ம குடிச்சுக்கிட்டே வரும்பொழுது மலச்சிக்கல், நாட்பட்டு இருக்கக்கூடிய மலச்சிக்கல், ஏன்னா வெற்றிலை நமக்கே தெரியும். ஸோ டைஜஷன் நார்மலாக இருக்கிறதுக்கு வெற்றிலை அவ்வளவு நிறைந்த சத்துக்கள் இருக்குது. ஸோ வெற்றிலையும் பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் ஸோ டைஜஷன் வந்து நமக்கு நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ மலச்சிக்கல் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு வெற்றிலை பயன்படும். அஜீரணத்தை சரி செய்ய வெற்றிலை பயன்படுது. சீரகமும் அதே மாதிரி தான் ரிச் ஃபைபர், முக்கியமாக நம்மளுடைய குடல் கட் ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. ஸோ மலச்சிக்கல் இருக்கக்கூடியவங்க பூண்டு பாலை இந்த மாதிரி ஸோ வெற்றிலையும் சீரகமும் சேர்த்து நம்ம இரவு நேரத்தில் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக பூண்டு பால் அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ முறை. ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ முறை. ஸோ ஒவ்வொரு நோய்க்கும் நம்ம எப்படி இந்த பூண்டு பாலை வேறு சில மூலிகைகள் இதனோடு சேர்த்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம். ரெகுலராக இதை நம்ம எடுத்துக்கலாமா, தினம்தோறும் இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஸோ தினம்தோறும் அப்படின்னா 21 நாட்களோ இல்லை ஒரு மண்டலமோ நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நம்ம கேப் விட்டுறலாம். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு 2 மாதமோ 3 மாதமோ கழித்து நம்ம எடுக்கும் பொழுது இது திரும்பவும் நமக்கு ஆரோக்கிய பலன்களை தருதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த பூண்டு பால் பயன்படுத்தும் பொழுது இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதயத்துல நிறைய பேருக்கு ஹார்ட் பிளாக் இருக்கும், ஹார்ட் மசில்ஸ் வீக்காக இருக்கும், ரொம்ப படபடப்பு வருதுங்க, பால்பிட்டேஷன். ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பூண்டு பாலை பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக பூண்டு பால் பயன்படுத்தும் போது இதய தசைகளுக்கு நல்லது. முக்கியமாக கல்லீரலை பாதுகாக்கவும் நமக்கு இந்த பூண்டு பால் பயன்படுது. ஸோ லிவரில் நிறைய பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர், ஸோ கல்லீரலில் கொழுப்பு படிமங்கள் இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த பூண்டு பாலை தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.